ஹாய்ங்க, குட் நைட். மணி பத்தரை ஆயிடுச்சுங்க. தூங்க முடியல. உள்ளாய்க்கு பல்வலி ரொம்ப அதிகமாகிடுச்சா, அழுவிட்டா, ரொம்ப அழுவிட்டா. எனக்கு தூக்கமே வர மாட்டேது, மனசே சரியில்லைங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி பல பிரச்சனை வருது. போன டைமும் இது மாதிரி ஏதோ பிரச்சனை வந்துகிட்டே இருந்ததா, இந்த டைமும் ஏதோ பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா கையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது டைட்டான டைமு, வேலைக்கு போக முடியாத டைமு, வேலை கிடைக்காத டைமு. சிவா ஸ்கூலில் சேர்த்தோம், இருந்த கையில் பணம்லாம் செலவாயிடுச்சு. இது புலம்புறோம்னு நினைக்காதீங்க, சொல்கிறேன். தூங்கலான் தான் பார்த்தேன். இதை நம்ம பக்கத்து வீட்லேயோ அக்கத்து வீட்லேயோ சொல்கிறனால இந்த நூறுரூவா செலவு காசு தர போகிறதா. அதனால் நம்ம வீடியோவில் போட்டோம்னா ஏதாவது இதில் ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபாய் நமக்கு கிடைக்கும்ல. அது நைட் டைமில் எஞ்சி வீடியோ போகிறோம்.
ஆமாம்,
சேனல் மானிட்டைஸ் ஆச்சுல்ல.
இப்போ எட்டரைக்கு தாங்க போயிட்டு வந்தோம். போனதில் ஆமாம், டெலிவரிக்கே நான் கிட்டத்தட்ட வலியை அவ்வளோ பொறுத்துக்கிட்டேன்.
அழுவே மாட்டா அவ்வளோ சீக்கிரம், எவ்வளோ வலியாக இருந்தாலும் தாங்கிடுவாங்க. இன்றைக்கி செம்மையாக அழுவிட்டா.
பல்லு வலி உண்மையாக ரொம்ப தாங்க முடியல. ஹாஸ்பிட்டலுக்கு போனோமா எட்டரைக்காட்டம். அங்கே போய் பார்த்தா சொத்த பல்லு சொத்த பல்லாக இருந்தால் இது பண்ணிடலாம், இது சொத்த பல்லு கிடையாது, பல்லில் அழுக்கு,
பல்லில் இந்த சைடு அப்படியே ஏதோ அழுக்கு மாதிரி படிஞ்சு சின்ன வயசுலேருந்து இருக்க சொல்கிறேன். இதை சொல்லவே இல்லை, இப்போ தான் சொல்கிறேன்.
அது சாதாரணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
பல்வலியெல்லாம் ரொம்ப மோசங்க,
ஒரு மாதிரி கட்டியாக சதை இது பண்ண விடாம ரொம்ப அழுக்கு தேங்கி நிற்கிது. அதை நம்ம ப்ரெஷ்ஷால் தேய்ச்சாலாம் வராது, க்ளீன் பண்ணணும். ஆனால் இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, அது பண்ணலாமா என்னன்னு போய் டாக்டர் கேட்டு வாங்க அப்படின்னாங்க.
பண்ணக்கூடாது. டாக்டரை கேட்டு வாங்க நாளைக்கு.
ஆயில்மெண்ட்டு கொடுத்தாங்க, மாத்திரை கொடுத்தாங்க. ஆயில்மெண்ட்டு மூணு டைம் வச்சேன். வாயே
வலிக்குதா? ஏன் அழுகுற மாதிரி பேசுகிற?
இப்போ இப்போ பரவாயில்ல ஓரளவுக்கு. திரும்ப வாயெல்லாம் வெந்துச்சுங்க அந்த ஆயில்மெண்ட்டு போட்டதுக்கு. அப்புறம் பல்லுல போட்டால் வலி குறையவே இல்லை சுத்தமாக.
இப்போ குறைஞ்சிருக்கா இல்லையா?
அந்த மருந்து மாத்திரை ஒன்று கொடுத்தாங்க, அதுவும் சுத்தமாக குறையல.
முந்நூறுவாங்க அது. இப்போ சரி காலையில போயிருந்துருக்கலாம். எனக்கு அழுகுனோடனே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாச்சு. அதான் ஒரு வழியாக பார்த்துடலாம் போய் உடனே போனேன். இல்லைனா காலைல போயிட்டு ஒரு பல்லு க்ளீன் பண்ணிட்டே வந்திருக்கலாம்.
நாங்கள் போன நேரம் எந்த பல் மருத்துவமனுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
போய் பெண்ணாடத்தையே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோங்க. அதுக்கப்புறமே பார்த்தா ஒரே ஒரு இது இருந்தது, எல்லாமே பூட்டி கிடந்தது. அப்புறமே இப்போ எந்த மாத்திரையுமே மருந்துமே வேலை செய்யலை. இப்போ வெங்காயம் அப்புறம் உப்பு எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சேன். இப்போ தேய்ச்சதுக்கப்புறம் பரவாயில்ல, வலி நின்றுச்சு. திரும்ப தே இது தேய்ச்சேன்னா திரும்ப வலி எடுத்துச்சு. இப்போ பரவாயில்ல ஓரளவுக்கு. அப்படியே வெளியில் அண்ணாந்து கொஞ்சம் அண்ணாந்தா இதாயிரும், பல்லு வலி கொஞ்சம் குறையும் அப்படி அப்படின்னாங்களா.
தலைவலி எனக்கு.
அதனால் இது பண்ண உண்மையாக லைஃப்லேயே இந்த மாதிரி வலியை நான் அனுபவிச்சதே இல்லைங்க. கை வலிக்குது, அதனால தான் கொஞ்சம் கேமரா ஆடிக்கிட்டு இருக்கு, தப்பாக நினச்சிக்காதீங்க. கேமரா ஒழுங்கா பிடியாமாம்மா உட்காரான்.
ம் வேணாம்.
எனக்கு மைண்டே சரியில்லைங்க.
என்னால்
தூங்கிருப்போம் நேரம்லாம் ரெண்டு பேரும் படுத்துருப்போம். தூங்கலனாலும் எனக்கு திடீர்னு நல்லா உட்காந்தனா தலை கிறு கிறு கிறுன்னு சுற்றுது, ஒன்றும் முடியல.
ஆமாம்,
ஒரு பக்கம் இவளுக்கு பல்லு வலி, அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு.
செம்மையாக அழுதுட்டாங்க. அழுதுகிட்டே படுத்திருந்ததுக்கப்புறம் சரி எந்திரிச்சு வா, எதுவுமே பண்ணாததுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்களா. எப்படியும் வலியை அதிகமாக கிளப்பி விட போகிறேன்னு எந்திரிச்சு வந்தேன். சரி இப்போ பரவாயில்லைங்க. மணி இப்போ எத்தனை மாமா?
பத்தரை
பத்தரை ஆயிடுச்சு. உண்மையாக ரொம்ப நான் எதுக்குமே அழுவ மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம், சிரிச்சுட்டே தான் இருப்பேன். ஃபஸ்ட் டைம் என் வாழ்க்கையிலே வலின்னு சொல்லி டெலிவரிக்கு ஆமாம் வீட்டில் அழுவவே இல்லை, சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தேன்.
டெலிவரி பெயின் அப்போ கூட அழுவலைங்க அவன்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் தான் அழுதேன். இப்போ ஃபஸ்ட் டைம் நான் அந்த அளவுக்கு வலி தாங்க முடியல, பொறுக்க முடியல. உண்மையாக செம்மையாக அழுதுட்டேன்.
அது நீங்கள் குட் நைட்டுங்க. எல்லாம் பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க.
இது வேறு நான் வேறு கடவுள்கிட்ட எல்லா விதத்துலேயுமே ஏன் பிரச்சனை கொடுக்குறேன். உடம்பளவுலேயும் பிரச்சனை, மனசளவுலேயும் பிரச்சனை, நிம்மதியாகவே இருக்கக்கூடாது நாங்கள் அப்படிங்கிற மாதிரி அதை இதையும் கேட்டு யோசிச்சு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு செம்மையாக அழுவ தாங்க முடியல எனக்கு. நான் தனியாக தான் அழுவ மாட்டேன், கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே அழுவுறேன் செம்மையாக. அந்த அளவுக்கு வலி தாங்கவே முடியல.
பல்லு வலிக்கெலாம் கடவுளை கொடுமைப்படுத்தலாம் பிள்ளைங்க.
ஆ உடம்பளவுலேயும் பிரச்சனை, மனசளவுலேயும் பிரச்சனை, எல்லாத்துலேயுமே பிரச்சனைன்னா அப்புறம் என்ன தான் பண்ணுறது? நான் ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கேன், அது கூட உங்களுக்கு தெரியாதா? ஏன் என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? அதுவும் இல்லாமல் இந்த டைமில் பல்லு பிடுங்கக்கூடாதாம், அது வேற எனக்கு ப இந்த ஆயில்மெண்ட் வாயில் போட்டதே வயிற்றுக்குள்ளே போயிருச்சு. எப்படியும் எச்சி ஊறி
இல்லை நாளைக்கு கண்டிப்பாக காலைல என்ன பிரச்சனை எங்கே இருந்தாலும் சரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் முதல்ல இவளை கேட்டுட்டு இப்போ பல்லை க்ளீன் பண்ணி இவளுக்கு இனிமேல் வலி இல்லாமல் இவளை நிம்மதியாக தூங்குற வரைக்கும் நான் பண்ணால் தான் எனக்கு தூக்கம் வருங்க.
ம் கிட்டத்தட்ட இந்த மாதத்துல மட்டும் அஞ்சாவது டைமு பல்லு வலி வந்துச்சு. அது
ஆரம்பத்துலேயே சொன்னோம் அந்த வாடி போகலாம், என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், எதையும் அழுத்தி அழுத்திட்டு சொல்ல மாட்டேங்கிறான்.
இந்த டை இல்லைங்க, இந்த டைமில் இது பண்ண மாட்டாங்கன்னு தான் நான் வரல. ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக போய் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு என்ன ஏதுன்னு கண்டிப்பாக பல்லு வலிக்கு ஆமாம் கண்டிப்பாக பார்க்கணும்.
நாளைக்கு பார்த்துட்டு என்னென்னு வீடியோ போடுறாங்க. நாங்கள் புலம்பி புலம்பி உங்களை வேறு டைம் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்து பத்திரமா இருங்க.
இல்லை சும்மா ஒரு அப்டேட்டுங்க.
ம் ம்
இன்னைக்கு நைட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டு உக்காந்துருக்கோம், பத்து மணிக்கு இதை தான் பண்ணிட்டு உக்காந்து. சரி போர் அடிச்சது, இவரு போய் படுத்து சும்மா படுத்திருந்தாரா, சரி வா பல்லு வலி அப்படியே அதையும் ஒரு விலாகாவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நான் தான் கூப்பிட்டேன்.
குட் நைட்டுங்க.
ஆமாம், குட் நைட்.